தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான புது வருட பலன்கள் 2026 எப்படி இருக்க போகிறது?
உங்களுக்கு
ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருஷ ஆரம்பத்தில் சப்தமஸ்தானத்தில் குரு இருக்காரு. இதனால உங்களை நீண்ட நாட்களாக உங்களுடைய குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக ஏற்படுத்திட்டு இருந்த சிக்கல்களுக்கு டாக்டர்ஸ், மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸ் அவங்க ஜூன் மாதத்துக்கு மேலே, செப்டம்பருக்கு மேலே உங்களுடைய ஜாதகம் வீக்காக இருந்ததுன்னா ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.
உங்களுக்கு வந்து
ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year 2026. இந்த 2026 உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது இந்த வருஷம் அப்படிங்கிறது. இதில் இந்த வருஷம் வந்து விஸ்வாவசு வருஷமும் இருக்குது, பராபவ வருஷமும் இருக்குது. இது ரெண்டும் உங்களுக்கு நற்பலன்கள். தமிழ் வருடத்தையும் சொல்ல போகிறேன். ஆனால் இது வந்து 2026 எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பல நல்ல மாற்றங்களை எல்லாருக்குமே 12 ராசிக்காரர்களுக்குமே வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ அதனால் இந்த வருஷம் எப்படி இருக்குமோ, கஷ்டமாக இருக்குமோ, கெடுதல் வருமோ அப்படின்லாம் பயப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் தனிப்பட்ட ஜாதகம் உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தால் இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக நிலவரம் அப்படிங்கிறது முக்கியம். அதனால தான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் கிரக நிலவரத்தை சொல்லிட்டு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த வருஷம் ஆரம்பத்தில் வந்து மாத்திருக்காரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் ரிஷபராசியில் உச்ச பலத்தோடு இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது பகவான் சிம்ம ராசியிலும், தனுசு ராசியில 4 கிரக சேர்க்கை, சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் ஆகிய 4 கிரக சேர்க்கை தனுசு ராசியில குருவின் பார்வையில, சனியின் பார்வையில. சனி எங்க இருக்காருன்னா மீன ராசியில. அதே சமயம் கும்ப ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த வருஷத்துல ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாத கடைசியிலேருந்து செவ்வாய் பயிற்சி இருக்குது, புதன் பயிற்சி இருக்குது. ஜனவரி மாதத்திலேயே மாத ஆரம்பத்திலேயே 15 தேதி வாக்கில் தை மாத பிறப்பில் மகர ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆவார். இது மாசாந்திர பயிற்சி நிறையா இருக்குது. ஆனால் வருடாந்திர பயிற்சி 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஏற்படக்கூடிய குருவும் ராகு கேதுவும் இந்த வருஷம் முக்கியமான பயிற்சியை தரப்போகிறாங்க. குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு ஜூன் 1ஆம் தேதி ராத்திரி 11 மணிக்கு பயிற்சி ஆகிறார்.
இந்த பயிற்சி பல மாற்றங்கள், வளர்ச்சிக்கான மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. எல்லா ராசிக்கும் 12 ராசிக்கும் ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு விதமான மாற்றம். மேஷ ராசிக்கு தொழில் வளர்ச்சி, சுக அனுபவங்கள், இடமாற்றம், ரிஷப ராசிக்கு வெற்றிகள், இப்படி மிதுன ராசிக்கு வருமான அதிகரிப்பு, குடும்ப சந்தோஷம், கடக ராசிக்கு புதிய நபர்களின் அறிமுகம், திருமண விஷயம், இப்படி நல்ல விஷயங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுத்துட்டே வராரு குரு பகவான். இந்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு பலன், ஜூன் மாதத்துக்கு மேலே ஒரு பலன் கொடுக்க போறார். அதே சமயம் சனி பகவான் வந்து மீன ராசியில் இருக்கார். இந்த மீன ராசியில முதல் 5 மாதங்கள் குரு பார்வையில் இருப்பார், குரு பார்வை இல்லாமல் இருப்பார். ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து குருவின் உச்ச குருவின் பார்வை அந்த மீன ராசிக்கு கிடைக்கிறதுனால சனியுடைய கெடுபலன்கள் இல்லாத ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது பிற்பகுதி. அதே சமயம் வருஷ கடைசியில் டிசம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகிறது. ராகு வந்து கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது வந்து சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதனால சில சுக அனுபவங்கள் ஏற்படுவதற்கும் சில ஆன்மீக அனுபவங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீகமே ஒரு புதிய புதிராக தரக்கூடிய வகையில் இந்த வருஷம் ஒரு புதிய மாற்றத்தை தரும். இதுவரைக்கும் உங்களுக்கு தெரியாத விஷயம்லாம் இப்போ தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த வருஷம் ராகு கேது பயிற்சி அந்த அளவுக்கு ஒரு அமோகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. இது இந்த வருஷ பலன் அப்படிங்கிறது வந்து 2026 பலன் நம்ம சொல்றது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ள பலன்கள். ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த வருஷம் தான் 2026 தான் சனி பயிற்சி. திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் 2025 சனி பயிற்சி முடிஞ்செடுத்து இந்த பயிற்சியானது சனி பயிற்சியானது வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த 2026 திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் 2025 முடிஞ்செடுத்து. ஸோ இப்போ வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த வருஷம்தான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு வரப்போறாரு. இந்த 2026 உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் ஆராய்வோம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான புது வருட பலன்கள் 2026 எப்படி இருக்க போகிறது உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓஹோன்ட்டு இருக்க போது, சூப்பராக இருக்க போகிறது. ஆனால் அலைச்சல், ரொம்ப அலைச்சல் இருக்கும். கொஞ்சம் நஞ்ச அலைச்சலில் தூங்க முடியாது, நிம்மதியான தூக்கம் இருக்காது, உடம்பு டயர்டாகும். அது வார வாரம் நீங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு ஆண்களாக இருந்தால் சனிக்கிழமை அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, பெண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. உடம்பு அவ்வளவு ஹீட் ஆகும். இதுக்கு காரணம் என்னன்னா அலைச்சல் இருக்கும். வேலை சம்பந்தமாக உங்களுக்கு புதிய மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய வேலையில கடுமையான உழைப்பு தேவைப்படும். அதே சமயம் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். எதனால் அப்படின்னு கேட்டால் 4ஆம் இடத்துல இருக்கிற சனிக்கு குரு பார்வை ஜூன் 1க்கு மேலே கிடைக்கிறது. இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருஷ ஆரம்பத்தில் சப்தமஸ்தானத்தில் குரு இருக்காரு. இதனால உங்களுக்கு சில புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். ஆனால் குதர்க்க எண்ணங்களுடைய நண்பர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். ஜனவரி பிப்ரவரி மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் கொடுத்துடாதீங்க. யாரையும் நம்பி உங்களுடைய கௌரவத்தை அடமானம் வச்சிடாதீங்க. அந்த மாதிரி ஒரு சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள், படிப்பு, வியாபாரம், உடன்பிறப்புகள், பூர்வீக சொத்து, இது சம்பந்தமான செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. மாத வருஷ பிற்பகுதியில், அதாவது ஜூன் மாதத்துக்கு மேலே இந்த செலவுகள்லாம் வரக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வருமானமும் ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க. கொஞ்சம் நஞ்ச வருமானம் இல்லை, எக்கச்சக்கமாக வருமானம் இருக்குது. சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வருஷ ஆரம்பத்திலேயே உங்கள் ராசியில தான் 4 கிரக சேர்க்கை, சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், 4 கிரக சேர்க்கை. 7ஆம் இடத்துலேருந்து குரு பார்க்குறாரு, 4ஆம் இடத்துலேருந்து சனி பார்க்குறாரு. இந்த 2 கிரகங்களின் பார்வையின் காரணமாக உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சார், ஒரு 30 வருஷமாக நானும் என் மனைவியும் பிரிஞ்சிருக்கோம், இப்போ சேர்த்து வைப்பாங்க, குரு சேர்த்து வைப்பார், 4 கிரக சேர்க்கை சேர்த்து வைக்கும். பிரிந்த குடும்பம் ஒன்றிணைவதற்கு சூழ்நிலை சாதகமாக இருக்குது. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள் நல்ல நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் உங்களுடைய கௌரவத்தை உயர்த்திக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். காரிய வெற்றி ஏற்படும். ஆனால் ஒன்று, உங்கள் ராசி 11ஆம் இடம், 3ஆம் இடம் ஆகிய 3 இடங்களையும் குரு பார்க்கறதுனால இந்த வருஷ ஆரம்பத்தில் உங்களுடைய குடும்ப கௌரவத்தை உயர்த்தி காட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதுவும் மே மாதத்தில் இந்த ஏப்ரல் மேலே வந்து போர்டு எக்ஸாம் வருதுங்க. நல்லா படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட திறமையை வெளிப்படுத்தி உங்களுக்கு மரியாதை உயர்வை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நீட் எக்ஸாம் எழுதுறீங்களா, நீங்கள் தான் ஃபஸ்ட் மார்க் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நீங்கள் சிஏ இன்டர் முடிக்கல, சிஏ வந்து ஃபைனல் முடிக்கல, இப்போ எல்லாம் முடிக்க போகிறீங்க. ஒவ்வொன்றா லைனாக கிளியர் பண்ணிட்டு போவீங்க. இன்னும் இன்ஃபேக்ட் ஒன்று சொல்லப்போனால் தனுசு ராசிக்காரங்க ஃபஸ்ட் அட்டம்ப்லேயே சிஏ முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நீண்ட நாட்களாக உங்களுடைய குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக ஏற்படுத்திட்டு இருந்த சிக்கல்களுக்கு ஆரோக்கியத்தில் தெளிவு ஏற்பட்டு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய உத்தியோக ரீதியான மாற்றங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வேலை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு உங்களுடைய கடுமையான உழைப்புக்குண்டான ஊதியமாக குழந்தை பாக்கியத்தை மட்டுமல்லாமல் வேலை பாக்கியத்தையும் ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் வரும். குழந்தைகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுகின்ற நேரம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், மெடிக்கல் டாக்டர்ஸ், மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸ், அவங்களுக்கு வந்து ரெக்கக்னிஷன் கிடைக்கும், அவார்ட்ஸ் கிடைக்கும், ஃபாரின் போகிறதுக்கு உண்டான முயற்சியில் வெற்றி அடைவாங்க ஜூன் மாதத்துக்கு மேலே. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் குடும்பஸ்தானம் வலுவாகிறது. குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை, உச்ச குருவின் பார்வை, உங்களுடைய பேச்சுக்கு குடும்பத்தில் எதிர்வாதம் இருக்காது. நீங்கள் என்ன பேசினாலும் சரி உங்கள் பேச்சுக்கு எதிர்வாதம் இருக்காது ஜூன் மாதத்துக்கு மேலே. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு தெளிவை தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குறிப்பாக கணவன் மனைவி உறவில் நல்ல புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். தாயாருடைய ஹெல்த் இஷ்யூஸ் ஒரு தெளிவை தரக்கூடிய வகையில் இருக்குது. தந்தை மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வரும். தந்தை மூலமாக ஆதாயம் ஏற்படும். ஆனால் ஜூன் மாதத்துக்கு மேலே, செப்டம்பருக்கு மேலே உங்களுடைய ஜாதகம் வீக்காக இருந்ததுன்னா தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் அல்லது வேறு மாதிரியான செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் இதை வந்து எச்சரிக்கையாக சொல்கிறேன். இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருந்து வந்த அவமரியாதை விலகும் சூழ்நிலை. நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க, சொந்தமாக வியாபாரம் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். இன்ஃபேக்ட் ஒன்று சொல்ல போனால் சனி ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு கடன் ஜாஸ்தி ஆகும். எதிரிகள் அடங்கி போவார்கள். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதாவது நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நீங்கள் பொறுத்திருந்து செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். இந்த தனுசு ராசிக்கு இந்த வருஷம் அமோகமான பலன்கள் இருக்குன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ரிஷப ராசிக்கு அடுத்த அதிகமான பலன்கள் சம்பாதிக்கிறது விருச்சிக ராசிக்கும் தனுசு ராசிக்கும் தான். அதனால் உங்களுக்கு கெடுபலன்கள் குறைவாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்களுக்குன்னு தனி பரிகாரம் நம்ம சொல்லலை. இந்த Jothidar Yugam சேனலில் மாதாந்திர இங்கிலீஷ் மாதாந்திர பலன்கள் சொல்லின்னு இருக்கோம். அதில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வாருங்கள். உங்களுக்கு மன நிம்மதி மட்டுமல்லாமல் தெளிவான சிந்தனை ஏற்படும். இதுவரைக்கும் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் 2026 எப்படி இருக்குங்கிற அந்த நியூ இயர் ராசி பலன்களை நம்ம பார்த்தோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த பலன்கள் எப்படி ஒத்து போகும், ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படின்ட்டு தெரியணும் அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களை வைத்து, எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்களை வைத்து ஜாதகம் கணித்து அதற்கான பலன்கள். ஏன் இதை வேண்டான்னு சொல்கிறேன்னா, உங்களுடைய ஜாதகத்தை வந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்பாங்க. நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணிதம். அந்த கரெக்ஷன்ஸ்லாம் இதில் இம்ப்ளிமெண்ட் ஆகும். அதனால் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் உங்கள் ஜாதகத்தை கணித்து அதற்குண்டான பலன்களை தனிப்பட்ட முறையில் தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் டைரக்டாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ ஆன்லைன் ஜூம் மீட்டிங் மூலமாகவோ பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதற்கு தனி கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த 2026 உங்களுக்கு பலவிதமான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் எழுச்சியையும் தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.